போராடிட்டு இருக்கோம். போராட்டத்தை தீவிரப்படுத்தும் ஒரு 3 வருஷமாக தீவிரப்படுத்தணும். தீவிரப்படுத்தி தீவிரப்படுத்தி எங்களுக்கு தான் சோர்வு வருது ஒழிய போராட்டத்தில் ஒன்றும் தீர்வு ஒன்றும் எங்களுக்கு வந்த மாதிரி தெரியல. ஆகையினால தான் இந்த வாட்டி நாங்கள் முழுமையாக உங்களுடைய கிராம ஊராட்சி உள்ள அனைத்து பேருமே ஒட்டுமொத்தமாக CPCL ஆலையின் வாயில் முகப்பில் வந்து உட்காந்துருக்கோம். இந்த 5 லட்ச ரூபா பணம் கொடுக்குற வரைக்கும் இந்த போராட்டத்தை கைவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. 5 லட்ச ரூபா பணத்தை ஒன்று உடனடியாக கொடுக்கணும் மக்களுக்கு. அப்படி இல்லைன்னா கையகப்படுத்தப்பட்ட நிலம் 612 ஏக்கரையும் இந்த விவசாயத்தை ஒப்படைச்சிருங்க. நாங்கள் அந்த விவசாயம் பண்ணி நாங்கள் பேசிக்கிறோம். இதுதான் எங்களோட கோரிக்கை, இப்போதைக்கு ஒரு கோரிக்கை. இந்த போராட்டத்தில் இப்போ இருக்கிறது பனங்குடி ஊராட்சியில் ஒரு சில பகுதி மட்டும் வந்திருக்காங்க. இன்னும் இதில் 9 வார்டு இருக்குது. அந்த 9 வார்டும் வரணும். அதுக்கு அடுத்தது 5 ஊராட்சி நம்ம குத்தாலம், நரிமணம், கோபுராஜபுரம், உத்தம சோழபுரம் அந்த ஊராட்சியில் உள்ளவங்களை நாங்கள் கூப்பிட்டு அவங்களையும் நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம். இந்த 5 ஊராட்சியும் நாங்கள் கேட்க போகிறோம். இந்த ஒன்றியத்தையும் கேட்போம், நாகை மாவட்டத்தையும் கேட்போம். அது இல்லாமல் தமிழக அரசுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுடைய காதுக்கு எட்டும் வரை இந்த போராட்டம் தொடரும். இதில் வந்து தமிழக முதல்வர், ஏன்னா இது வந்து ஒன்றிய அரசு நிறுவனம், மத்திய அரசு நிறுவனம் அப்படிங்கிறதால இதனுடைய முடிவெடுக்கப்படுறது வந்து என்ன யாருன்னா ஒன்றிய அரசு தான் எடுக்கணும். அதனால இதுக்கு வந்து எங்களுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து உடனடியாக இதுக்கு குரல் கொடுக்கணும். இந்த போராட்டத்தை அவங்களுடைய போராட்டமாக கருத்தில் வச்சு எங்கள் பகுதி மக்களுக்கு 5 லட்ச ரூபா பணத்தை வந்து உடனடியாக வாங்கி கொடுக்கறதுக்கு தமிழக அரசும் தமிழக முதல்வரும் எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதே போல் காவல்துறையும் ஊடக நண்பர்களும் இந்த போராட்டத்தை எந்த அளவுக்கு கொண்டு நாங்கள் வந்து அகிம்சை முறையில் இந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். வன்முறை நாங்கள் எதுவும் ஈடுபடல. நாங்கள் பாட்டுக்கு ஓரமாக உட்காந்துருக்கோம். 5 லட்ச ரூபா பணத்தை கொடுக்கறதையும் போராட்டம்னு சொல்லியிருக்கோம். இதை எங்கள் தமிழக முதல்வர் காதுக்கு போகிற வரைக்கும் நீங்கள் கொண்டு போங்க. அதுக்கப்புறம் அவங்க பேசி ஒரு முடிவு எடுக்கணும். இதை வந்து இந்த போராட்டம் இப்படியே விட்டுணும், இதை நீங்கள் பண்ணணும் போகணும்னு நினச்சிக்காம இதை தீவிரப்படுத்தி இந்த ஊடக நண்பர்கள்
5 லட்ச ரூபா யார் யாருக்கு?
இது வந்து சாகுபடிதாரர்கள், நில உரிமையாளர்கள், கூலி தொழிலாளர்கள், மொத்தம் 3 பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. இந்த 3 பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. 2021 இது கொடுத்துருக்காங்க.